Welcome friends. நீங்கள் every Saturday Sunday evening four பிஎம்முக்கு என்னுடைய வீடியோ வரும். ரெகுலராக நீங்கள் பார்க்கலாம் அந்த பிளான் வீடியோஸை. அதில் வந்து நம்ம சிங்கிள் பெட்டு, டபுள் பெட்டு, மூணு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தனியாக இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற மாதிரி பிளானு. அப்புறம் சில பிளானுக்கு என்ன மெட்டீரியல்ஸ், சிமெண்ட்டு, செங்கல், ஸ்டீல், டைல்ஸ், அந்த டீட்டெயில்ஸ் அப்படி எல்லாமே வரும். ரெகுலராக பாருங்கள். இப்போ வந்து நம்ம east facing two bedroom house பார்க்குறோம். இதில் வந்து என்ட்ரன்ஸில் நார்த் ஈஸ்டில் வாட்டர் டேங்க், போர்வெல்லாம் வரும். போர்ட்டிகோ இருக்குது பதினாறுக்கு பத்தில். சிட் அவுட் இருக்குது. சிட் அவுட்லேருந்து ஹால் போட்டிருக்குது பதினாறுக்கு பதினொன்று. அப்புறம் ஹாலில் இருந்து ஓப்பனிங் கொடுத்து டைனிங் பத்துக்கு பதினொன்று. டைனிங்லேருந்து சவுத் ஈஸ்ட் ஃப்ரண்ட்லேயே வருது. எல் ஷேப்பில் குக்கிங் டேபிள் போட்டு கிச்சன் பத்துக்கு பத்து, அதை ஒட்டி ஸ்டோர் அஞ்சுக்கு நாலில் போட்டிருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சவுத் வெஸ்ட் கார்னரில் வருது. அதுக்கு அட்டாச் டாய்லெட் வருது. அட்டாச் டாய்லெட்டுக்கு பக்கத்தில் இருக்க பகுதியில் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது. ஹாலில் இருந்து பூஜா அஞ்சுக்கு அஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் ஹால்லேருந்து ஒரு பேசேஜ் போட்டு அந்த பேசேஜ்லேருந்து பெட்ரூம் பத்துக்கு பத்து போட்டிருக்கு. அந்த பேசேஜ் வழியாக மூன்றடி பேசேஜ் வழியாக வெளியில் பின்பக்கம் போகிறதுக்கும் இருக்குது. இந்த பேசேஜ் வழியாக போயாச்சுன்னா தனியாக ஒரு பாத்ரூமும் ஒரு டாய்லெட்டும் இருக்குது நார்த் வெஸ்ட்டில். அந்த நார்த் வெஸ்ட் கார்னரில் தான் செப்டி டேங்கும் வருது. இதில் பார்த்தா நமக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் நார்த் சைடு வந்து காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும் நாலடி, வெஸ்ட் சைடு காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும் பத்தடி வர்ற மாதிரி. இந்த சவுத் சைடு காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும் நாலடி, ஃப்ரண்டில் வந்து நமக்கு வந்து பத்தடி, நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளாட் இது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதுனால பிளின்த் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருது. போர்ட்டிகோ வந்து பதினாறுக்கு பத்துங்கிறதுனால ஒரு நூற்றி அறுபது square feet plus sit out பகுதியில் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன் இருக்குதுன்னா அதெல்லாம் சேர்த்தா ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து மூவாயிரரூபா வச்சு கால்குலேட் பண்ணிக்கிடுங்க. Earth work, temporary E B, water connection, compound wall, permanent E B எல்லாம் சேர்த்து அவ்வளோ காஸ்ட் ஆகும்.
Subscribe பண்ணாமல் இந்த சேனல் பார்க்குறவங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் click பண்ணுங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சாட்டர்டே சண்டே மறக்காமல் ஃபோர் பிஎம் நாலு மணிக்கு ஈவினிங் வீடியோஸ் பாருங்கள், வீடியோஸ் வரும். Thank you friends.